கொடுங்கோன்மை.
கொலை மேற்கொண்டாரின் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்து ஒழுகும் வேந்து.
குடிகளை வருத்தும் தொழிலை மேற்கொண்டு முறையல்லாத செயல்களைச் செய்து நடக்கும் அரசன் கொலை தொழிலைக் கொண்டவரை விடக் கொடியவன்.
வேலொடு நின்றான் இடு என்றது போலும் கோலொடு நின்றான் இரவு.
ஆட்சிக்கு உரிய கோலை ஏந்தி நின்ற அரசன் குடிகளை பொருள் கேட்டல் போகும் வழியில் தனியே வேல் ஏந்தி நின்ற கள்வன் கொடு என்று கேட்பதைப் போன்றது.
நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும்.
நாள்தோறும் தன் ஆட்சியில் விளையும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான்.
கூழும் குடியும் ஒருங்கு இழக்கும் கோல் கோடி சூழாது செய்யும் அரசு.
ஆட்சி முறை கெட்டு கொடுங்கோலனாகி ஆராயாமல் எதையும் செய்யும் அரசன் பொருளையும் குடிகளையும் ஒரு சேர இழந்து விடுவான்.
அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை.
முறை செய்யாதவனுடைய செல்வத்தை தேய்த்து அழிக்க வல்ல படை அவனால் பலர் துன்பப்பட்டு துன்பம் பொறுக்க முடியாமல் அழுத கண்ணீர் அன்றோ?
மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃது இன்றேல் மன்னாவாம் மன்னர்க்கு ஒளி.
அரசர்க்கு புகழ் நிலை பெறக் காரணம் செங்கோல் முறையாகும். அஃது இல்லையானால் அரசர்க்கு புகழ் நிலை பெறாமல் போகும்.
துளியின்மை ஞாலத்திற்கு எற்று அற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு.
மழைத்துளி இல்லாதிருத்தல் உலகத்திற்கு எத்தன்மையானதோ அத்தன்மையானது நாட்டில் வாழும் குடிமக்களுக்கு அரசனுடைய அருள் இல்லாத ஆட்சி.
இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோல் கீழ்ப்படின்.
முறை செய்யாத அரசனுடைய கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் இருக்கப் பெற்றால் பொருள் இல்லாத வறுமை நிலையை விட செல்வ நிலை துன்பமானதாகும்.
முறை கோடி மன்னவன் செய்யின் உரை கோடி ஒல்லாது வானம் பெயல்.
அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும்.
ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்ப காவலன் காவான் எனின்.
நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும், அந்தணரும் அறநூல்களை மறப்பர்.